இஸ்லாம் விசஸ் இஸ்லாமியர்கள், அது எப்படிங்க? இஸ்லாம் வேற இஸ்லாமியர்கள் வேறயா? ரெண்டும் ஒண்ணு தானே அப்படின்னா இல்லை. ஏன் இல்லை அப்படின்னு, இஸ்லாம்னா அதை நெறிக்குட்பட்டு இயங்கக்கூடிய அந்த மக்களை நாம இஸ்லாமியர்கள் அப்படின்னு சொல்றோம். நாம சொல்றோம், இப்படி இயங்குறாங்களா அப்படின்னா கேள்விக்குறியா இருக்கு. ஏன் கேள்விக்குறியா இருக்குன்னா, சமீபத்துல நம்ம ஒரு சமூக ஊடகங்கள்ல நிறைய காணொலியில பார்த்தோம். அது பல லட்சம் பார்வையாளர்கள் கடந்து வயல்ல ஓடிட்டு இருக்கு. கிருஷ்ணகிரி மாவட்டத்துல, கிருஷ்ணகிரி அந்த நகர பகுதிகளில் ஒரு சம்பவம் நடக்குது. ஒரு அம்மா, ஒரு சகோதரி, இந்து மதத்தை பின்பற்றக்கூடிய, இப்போ வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை ஆச்சுன்னா பூஜை புனஸ்காரங்கள்லாம் செஞ்சு தன்னோட பக்தியை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அம்மா. அந்த அம்மா காலையில வெள்ளிக்கிழமை காலையிலும் வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு வாசலை தெளிச்சு, அது இயல்பாவே இந்து மதம்னு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. கிராமப்புறங்கள்ல அது பெரும்பான்மையா அது ஒரு மரபா உண்டு. வாசலை சாணம் தெளிச்சு கோலம் போடுற வழக்கத்தை வச்சிருக்கிறாங்க. அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய ஒரு முதியவர், அது முதியவரா ஒரு எப்படி சொல்றதுன்னு தெரியல, சரி விடுங்க, நாகரிகம் கருதி அவரை நம்ம அப்படியே வச்சுப்போம். அப்ப என்ன பண்றான் அப்படின்னா, வந்து செல்போன்ல போட்டோ எடுக்கிறான். எப்படி தொடர்ச்சியா பண்ணியிருக்கான். இந்த அம்மா அதை நோட் பண்ணிட்டே இருந்திருக்கு. ஒரு இது தொடர்ச்சியா நடக்கும்போது அந்த அம்மாவுக்கு கோபம் வந்துடுது. தன்னோட உறவினர்கிட்ட சொல்லிடுறாங்க, கணவர்கிட்டையும் சொல்லிடுறாங்க. அவரும் வந்து கேமரா எடுக்கிறாங்க, இவன் என்னென்னலாம் பண்றான் அப்படின்னு. என்ன நடக்குதுன்னா, அந்த அம்மா வாசல் தெளிச்சு கோலம் போட்டு அந்த சாணம் வச்சு அதுல பூசணி பூலம் வைப்பாங்கல்ல, அதுல உண்மை இருக்கா பொய் இருக்கா மூடத்தனமா அதுன்றதுல ரெண்டாவது விஷயம். அவங்க நம்பிக்கைக்கு நம்ம மதிப்பு தரணுமா இல்லையா? இது வந்து செய்யக்கூடாது, அதை பண்ணக்கூடாது, இது கேவலமா இருக்கு, இது என்ன இது அசிங்கம் அப்படின்ற ஒரு தோரணையில ரொம்ப கேவலமான வார்த்தைகளை அவர் பேசியிருக்காரு. அந்த வீடியோலயே அதெல்லாம் தெரியுது. அவர் சொல்றாரு, இப்ப பேசுடா, நீ என்ன முன்ன என்ன சொன்ன, இது கேவலம்னு சொன்னல, இப்ப சொல்ற அப்படின்னா அவர் அமைதியா இருக்கா. அப்படின்னா அந்த முஸ்லீம் என்ன, அந்த நண்பர் என்ன பண்ணிருக்கணும், அந்த முதியவர், அப்படின்னா நான் பேசல, நான் அப்படிலாம் சொல்லல, எனக்கு இது இடையூறா இருக்குது அப்படி எதை ஒண்ணுமே பேசல, அமைதியா இருக்கான். என்னன்னா அந்த வீடியோல நல்லா தெரியுது, அந்த அம்மாவோட வீட்டு வாசலுக்கும் இந்த இஸ்லாமிய நண்பரோட வீட்டு வாசலுக்கும் தொடர்பே கிடையாது, வேறொரு வாசல். இவர் இஸ்லாமியரா இருக்கிறதுனால அதுல நம்பிக்கை இல்லைங்கிறதுனால அவர் வந்து அதாவது எப்படி சொல்லணும் அப்படின்னா, ஒரு நாகரிகமா, அதாவது அவங்க வீட்டு வாசலை தவிர்த்து தன்னோட வீட்டு வாசலுக்கு எதிரில் வந்து ஏதாவது இந்த மாதிரி செஞ்சா அதை கண்டிக்கலாம், நம்ம பண்ணக்கூடாதுன்னா எங்களுக்கு அது நம்பிக்கை இல்லை, இப்படி பண்ணாத அப்படின்னு. அவங்க வீட்டு வாசல்ல அவங்க செய்யறதுக்கு இவருக்கு என்ன பிரச்சனை ஆகி போச்சு? ரொம்ப காரசாரமா இருக்கு. உடனே இந்த வீடியோட எண்டுல நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அந்த காணொலியை. அந்த அந்த வீடியோட எண்டுல அந்த அந்த நபர் சொல்றார், அந்த அந்த பெண்ணோட கணவர் சொல்றார், இது வந்து இந்து முன்னணி கிட்ட நான் சொல்ல போறேன், இந்து மக்கள் கொண்டு போய் சொல்ல போறோம், இந்து மக்கள் கட்சிக்கு கொண்டு போய் சேர்க்க போறோம், நீங்க தான் நீதி வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வருது. அதுக்காக தான் இந்த காணொலி. இப்போ ஒரு அம்மா வாசல் தெளிச்சு கோலம் போடுது, அதை ஒருத்தர் கேலி கிண்டல் பண்ணி அதை செய்யக்கூடாதுன்னு ஒருத்தர் தடுக்கிறாரு, அவர் இஸ்லாமியரு. இப்படிதான் கொண்டு போய் சேர்க்கும். இப்ப அவர் இஸ்லாமியர் எதிர்க்கிறதுனால இவங்களை வந்து இந்துக்களாக நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. தேவை இருக்குன்னா அப்படித்தானே வருது, அப்படித்தானே வருது. இப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா, எங்களுக்கு இந்து முன்னணி தான் ஆதரவு தரணும், பாதுகாப்பு தரணும் அப்படிங்கிற அந்த வீடியோ இருக்கு. அந்த வீடியோவில அந்த பெண்மணியோட கணவர் அப்பட்டமா தெரியுது ஒரு சங்கி அப்படின்னு. சரி, அவர் சங்கியோ மங்கியோ ஏதோ வந்துட்டு போட்டோம், அவங்க செய்யற செயல் இந்த இஸ்லாமியருக்கு எந்த பாதிப்பும் இல்லையே. பிஜேபி இருக்கிறதுனாலயே எல்லாரும் தப்பானவர்களாம் நம்ம சொல்ல வரல. நம்ம கருத்தியலையும் சித்தாந்தத்தையும் கொள்கையை தான் எதிர்க்கிறோம், அந்த மனிதர்களை கிடையாது. இப்போ அந்த அந்த அம்மாவோட செயலும் இந்த இஸ்லாமியரோட செயலும் எவ்வளவு பெரிய வேறுபாடு இருக்கு பாருங்க. இப்போ இவரு இஸ்லாம் மதத்தை சார்ந்தவரா? இல்ல. இவர் இஸ்லாமியர் அப்படி சொல்லிக்கலாம், ஆனா இஸ்லாம் ஏத்துக்கிட்டாரான்னா ஏத்துக்கல. இப்போ இஸ்லாம் விசஸ் இஸ்லாமியர்கள் அப்படி சொன்னது சரியா போச்சா? இன்னொரு விஷயம், நான் தனிப்பட்ட முறையில நம்ம பேசுனது தொடர்ச்சியாக இஸ்லாமியர்களுக்கும் அந்த மக்களோட பாதுகாப்புக்கும் சிறுபான்மையினர் மக்களோட பாதுகாப்புக்கும் தொடர்ச்சியாக நம்ம காணொலி போட்டிருக்கோம். கடந்த காலங்கள்ல இந்த பரதா நிஜாம் இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது தொடர்ச்சியாக அவங்களுக்கு ஆதரவாக தான் நின்றுருக்கோம். இனிமேலும் அப்படிதான் நிற்போம். யார் பாதிக்கப்பட்டாலும் அவங்களுக்கு தான் நிற்போம். அப்படி உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா இதே சேனல்ல நிறைய வீடியோ இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா நிற்கும், பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்கு ஆதரவா இந்த நம்ம பேசியிருக்கிறோம், போய் பாருங்க. இது இஸ்லாமியர்களுக்கும் இஸ்லாம் மார்க்கத்துக்கும் எதிரான உரையாடல் இல்லை. இன்னும் சொல்ல போனா இந்து மதத்துக்கும் இந்து மக்களுக்கு எதிராக நம்ம என்னைக்கும் பேசுறது இல்லை. அதுல இருக்கக்கூடிய தீமையை நம்ம பேசுறோம். அப்படித்தான் நம்ம பார்க்கணும். நம்ம தொடர்ல பயணிக்கிறோம். ஓசூர்ல இருந்து சேலம் போயிட்டு இருக்கிறோம். ஒரு முறை ஒரு பெட்டிங்க, ஒரு கம்பார்ட்மெண்ட் இருக்கு, எத்தனை பேர் உட்காரலாம்? கிட்டத்தட்ட ஒரு 10ல இருந்து 20 பேர் மட்டும் தான் படுத்திருக்காங்க. நான் ஏறுறேன், என்னோட சேர்ந்த என்னோட தோழர்களும் ஏறுறாங்க. உள்ள போனா உட்கார்றதுக்கு இடமே விட மாட்டேங்கிறாங்க, எல்லாம் படுத்திருக்கிறாங்க. எழுங்க, இது வந்து அன்ரிசர்வ் கோச் தான், முன்பதிவு செய்யாதது, அது பேசஞ்சர் கோச். எழுங்க நாங்க உட்காரணும் அப்படின்னும் போது எங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறாங்க. தொடர்ச்சியா எல்லா சீட்டுக்கும் போறோம். ஒவ்வொருத்தர ஒவ்வொரு சரி பெண்களை நம்ம விட்டுட்டோம், சரி விடுங்க அந்த பெண்களை படுத்திருக்கட்டும் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. சரி ஆண் வயசு பசங்களா உட்காந்துருக்காங்க, எழுங்கடா உட்காரலாம் அப்படின்னா ஏற மாட்டேங்கிறானுங்க. கிட்டத்தட்ட இந்த செயல் வாக்குவாதமா மாறி சண்டையில இப்ப முடிகிற அளவுக்கு போய் நின்றுச்சு. உடனே நாம நம்ம தோழர்கள் வந்துட்டு சுதாரிச்சுக்கிட்டு, சரி வேண்டாம் வேண்டாம், இவங்க ஏதோ ஒரு அறியாமையில பண்றாங்க, இதை நம்ம இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணணும், போய் நின்றுட்டோம். அந்த ஜன்னல் ஓரத்தில் போயிட்டு அந்த படிக்கட்டு ஓரத்தில் நின்றுட்டோம். அடுத்த ஸ்டாப் வருது. சில நிறைய கூலி தொழிலாளர்கள், வேளாண் தொழிலாளர் இருப்பாங்க இல்லையா, கூலி வேலைக்கு போவாங்கல்ல, அவங்க எல்லாம் ஏறுறாங்க, வேலையை முடிச்சுட்டு ஏறுறாங்க.
அவங்க போயிட்டு உட்கார்றதுக்கு போயிருந்தா, ஏ சீ தூரமா போ, நான் தாண்டிக்கு தூரமா போ அப்படின்ற வார்த்தை நம்ம காதுல விழுந்தது. இதுக்கு மேல நம்மளால பொறுக்க முடியாதுன்னு சொல்லி நேரா அங்க போய், இது சரியா, இப்படி பண்ணலாமா, இஸ்லாம் இதை தான் செய்ய சொல்லுச்சா, உங்களுக்கு முகமது நபி இப்படிதான் கற்பிச்சாரா, நானும் படிச்சிருக்கேன், அதுல எங்கேயாவது இப்படி இப்படி நடக்க சொல்லுச்சா, இதுதான் நீங்க இதுதான் நீங்களா இஸ்லாமியர்களா, இதுதான் இஸ்லாமா, இதுதான் மற்ற மக்களுக்கெல்லாம் சொல்ல வரீங்களா அப்படின்னு சொன்னோம்னா அவங்களுக்கு ஒரு மசுரும் புரியல. நான் என்ன சொல்றேனே புரியல அவங்களுக்கு. நீங்க இஸ்லாமியர்களை இப்படி பண்ணக்கூடாதுல்ல, ஏழை எளிய மக்கள் பக்கம் நிற்கணும் அப்படின்னு இஸ்லாம் சொல்லுது, முகமது நபி சொல்லுது அப்படின்னு சொல்றோம்ல. நான் சம்பாதிக்கிற ஒரு பங்கு பணத்தை ஏழைகளுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு அவங்க கட்டுக்கதை ரம்ஜான் அந்த நோன்புகள் மாதம் மட்டும் கதை விடுறீங்களே. ஒரு ஏழை எளிய மக்கள் வர அப்படின்னா நீ வந்துட்டு உன்னோட இருக்கையை விட்டு கொடுக்க தேவையில்லை. நீங்க பேருந்துல போங்க, ரயில்ல போங்க, விமானத்துல போங்க, எங்க வேணாலும் போங்க, உங்களுக்கு உட்காரக்கூடிய அந்த இடத்தை விட்டு தர வேண்டிய தேவையில்லை. நீங்க இன்னொரு ஆள் உட்கார வேண்டிய இடத்தையும் சேர்த்து பறிச்சு உட்காந்துக்கிட்டு அங்க வரும்பொழுது அவங்கள ஏளனமா பேசக்கூடிய அந்த காணொலி வச்சிருக்கேன். நாகரிகம் கருதி அதை நம்ம ஒளிபரப்ப விரும்பல. காரணம் என்னன்னா அவங்கள வந்து நம்ம எதிரியாகவோ அல்லது அதை பரப்பி அவங்களுக்கு எதிராகவோ நம்ம மாத்த விரும்பல. நம்ம ஒரு கருத்தா பேசுறோம், இது எவ்வளவு பெரிய குற்றமா மாறுது அப்படின்னு பேசுறோம். இதை பார்த்துட்டு மத்த மக்கள் என்ன பண்ணுவான், பத்தியா இஸ்லாமியர்கள் எவ்வளவு ஆணவமா நடந்துக்கிறாங்க பத்தியா, உடனே இந்துக்களுக்கு எதிரானவர்கள் பேசுவான். அவன் இஸ்லாமியன்னு உணரல. முதல்ல அவன் இஸ்லாமியனே கிடையாது. தொப்பி போட்டுக்கிட்டு தாடி விட்டுக்கிட்டு அவன் இஸ்லாமியனா, அதை நாங்க நம்பணுமா? கிடையாது. மக்களுக்குள்ள பிரிவினை இருந்துடக்கூடாது, மக்களுக்குள்ள வேறுபாடு இருந்துடக்கூடாது, மக்களுக்குள்ள ஏற்றத்தாழ்வு இருந்துடக்கூடாது. அந்த கண்ணோட்டத்துல தான் நம்ம தொடர்ச்சியா பயணிக்கிறோம். இன்னொரு இடத்துல பேருந்துல இந்த செய்தியும் என்னோட நேரடி பார்வையில் நடந்த விஷயம். ஒரு பேருந்து வந்து நிக்குது. ஜன்னல் ஓரமா சில பேர் சீட்டு இந்த துண்டு போடுவாங்களா, இந்த வழக்கம் அப்படித்தானே இருக்கு. நான் ஏரோப்ளான்ல கப்பல்ல மட்டும் தான் சீட்டு போடல, மற்ற எல்லா இடத்துல ரயில் எல்லாத்துலயும் போட ஆரம்பிச்சுட்டாங்க. ஆமா, சீட்டு போட்டு ஏறுறாங்க. ஏறி பார்த்தா ஏற்கனவே கிழிஞ்ச பேண்ட்டு கந்தல் துணியெல்லாம் சீட்ல போடப்பட்டிருக்கு. கீழே இருந்து சீட்டு போட்டாங்களே, அதுல ஒரு கர்ப்பிணி பெண் மேலே ஏறிக்கிட்டாங்க. வந்து சீட்ல உட்கார வராங்க. உட்கார்ந்து ஏற்கனவே கிழிஞ்ச துணியெல்லாம் இருக்கு, கிழிஞ்ச துணிதானே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அதை எடுத்து கீழே போட்டாங்க. அப்புறம் சீட்ல உட்காந்துட்டாங்க. அந்த கர்ப்பிணி அந்த அந்த பெண்ணும் அவங்களோட கணவனும் ஏற்கனவே ஒரு குழந்தை பிறந்திருக்கு. அந்த 3 பேர் வந்து உட்காந்துட்டாங்க. ஒரு 3 இளைஞர்கள் வராங்க. 3 இளைஞர்கள் வந்த உடனே அந்த பேருந்து வந்துட்டு இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த அந்த ஒரு ஓனர், இப்போ இப்படி குறிப்பிடுறதுனால அவங்க எதுவும் எதிராக பேச நினைச்சிடாதீங்க, ஒரு தகவலுக்காக சொல்றேன். அது எப்படி ஆதிக்கமா மாறுது, இந்த செயல் எவ்வளவு கண்டிக்கத்தக்கதுன்னு நம்ம சொல்றோம். ஒரு ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுக்கு எதிராகவோ இஸ்லாத்துக்கு எதிராகவோ நம்ம பேசல. அதேதான் ஒரு செயல் நடக்குது, அந்த செயல்ல பிழையா சரியா இதுதான் நம்ம பேசுறோம். உடனே அந்த 3 இளைஞர்கள் வராங்க, தலையில தொப்பி இருக்கு, கொஞ்சோண்டு தாடி வச்சிருக்கானுங்க. வந்ததும் வராததுமாக ஒருமையில பேச ஆரம்பிக்கிறாங்க. வா போ அப்படின்னானுங்க. அப்புறம் அந்த அந்த நண்பரை வந்துட்டு வாடா போடான்னாங்க. உச்சபட்சமா அந்த பெண்ணை வாடி போடின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது கை கலப்புல போய் முடிஞ்சிருச்சு. உண்மையவே அந்த அந்த இடத்துல நான் பதட்டப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, அந்த பேருந்துல 2 பிஜேபி நண்பர்கள் இருந்தாங்க. அவங்க சொன்ன வார்த்தை தான் என் நெஞ்சு பதற வச்சிருச்சு. என்னன்னா, இது அதை ஒரு சாக்க வச்சுக்கிட்டு அவங்களுக்கு கலவரமா உண்டாயிரும். ஏன்னா ஏற்கனவே அந்த பகுதி வந்துட்டு ஒரு பெரிய கலவரமா 1991ல பெரிய கலவரமா மாறின செய்திகளை நம்ம அறிஞ்சிருக்கிறோம். அந்த நபர்கள் வந்துட்டு இந்த இஸ்லாமியர்கள் அப்படிதான், ஏன் இந்து பெண்ணுக்கு ஒரு நீதி உங்களுக்கு ஒரு நீதியா அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க அந்த 2 பேரும். உடனடியா நான் அங்க சும்மா இருக்க முடியுமா? எழுந்து, ஏப்பா அவங்க சீட்டு போட்டிருக்காங்க, அவர் அந்த நண்பர் வராரு, அதை பத்தி பேசிட்டு இருக்காங்க, சம்பந்தம் இல்லாம இந்து முஸ்லீம் சொல்லிட்டு இருக்க, இது தேவையில்லாத வார்த்தை. இது நீங்க இந்த பெண்களுக்கு ஏதாவது உதவி பண்ணணும்னா இந்த நண்பர்களை சமாதானப்படுத்து, என்ன இதுன்னு பேசு. நீ உடனே இந்துங்கிற முஸ்லீமுங்கிற இது தேவையில்லாத வாதம் அப்படின்னு நான் சொன்ன உடனே கூட இருக்கிறவங்களும் ஆமாமா இது சரிதான், இதுல பண்ணக்கூடாது, நீங்க சீட்டு பிரச்சனை இது மத பிரச்சனை மாத்துறீங்கன்னு சொன்ன உடனே அந்த அந்த 2 பேரும் வாயை மூடிட்டு அப்படியே போயிட்டாங்க. 2 சங்கிகளும் போயிட்டாங்க. சரி, இது என்ன விஷயம் அப்படின்னா, ஒரு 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 கர்ப்பிணி பெண் இல்ல, இஸ்லாம் என்ன சொல்லுது, ஒரு தேவைப்படக்கூடிய ஒரு நபருக்கு தேவைக்கு அப்பாற்பட்ட எது இருந்தாலும் நீ வந்து தானம் பண்ணணும். தானம்னு கூட கிடையாது, நீ கொடுக்கணும், அது உன்னோட கடமை அப்படிங்கிறாங்க. கடமை வந்து தானமா மாறாது, கடமை அப்படிங்கிறாங்க. இஸ்லாம் அதை தான் சொல்லுது. இந்த நண்பர்கள் வராங்க, அவங்கள பார்த்தோன்னே கர்ப்பிணின்றதுல யார் உட்காந்தா என்ன, உட்காந்துட்டாங்களா சரிங்க அப்படின்னு விட்டுருக்கணும். இது ஒரு முன்னுதாரணமா போயிருக்கும். இன்னும் சொல்ல போறேன், நிறைய கூலி தொழிலாளர்கள், கட்டட தொழிலாளர்கள் பெங்களூர்ல இருந்து சேலத்துக்கும் தருமபுரிக்கும் பாலக்கோடுக்கும் கிருஷ்ணகிரிக்கும் வேலூருக்கும் திருவண்ணாமலைக்கும் கள்ளக்குறிச்சிக்கும் இந்த மாதிரி நிறைய மாவட்டங்கள் இருந்து வராங்க. அந்த மக்கள்கிட்ட இருந்த அந்த அந்த பண்பு ஏன் இந்த இஸ்லாமிய மக்கள்கிட்ட இல்ல? நான் சொல்றது ஒட்டுமொத்த இஸ்லாமிய மக்கள்கிட்ட இல்ல. இப்படித்தானே அடையாளப்படுத்துது. இப்படி ஒரு சில பேர் தவறு செய்யறதுனால தானே ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் தான் பிழையானவர்கள் அப்படின்னு கட்டமைக்கப்படுது. நீங்க வேணும்னா ஒரு கர்ப்பிணி பெண் போய் பாருங்க, அவர் உழைச்சி களைச்ச போய் வந்திருப்பாரு. அவர் கிட்டத்தட்ட ஒரு 70-80 வயசாகும், அவ்வளவு வயசாகும். ரொம்ப அவர் அப்படியே உட்காந்துருப்பாரு. 80-70 வயசுல போய் கூலி வேலை செய்யக்கூடிய வறுமையில இருக்கக்கூடிய அந்த மனிதன் அப்படியே சோர்ந்து உட்கார்ந்துருப்பாரு. இந்த கர்ப்பிணி பெண் வந்த உடனே இது வாமா உட்காருமா அப்படி எழுந்துருவார். இப்போ இழந்தவர் அவன் ஹிந்துன்னு சொல்ல முடியுமா? அங்க மதத்துக்கும் சாதிக்கும் எந்த மசூருக்கும் வேலை கிடையாது, மனித நியாயம் தானே அங்க தேவைப்படுது. அப்ப இஸ்லாம் சொல்லக்கூடிய அடிப்படை தத்துவமே மனித நேயம் தானே. அந்த இஸ்லாத்துல நம்மளுக்கு நிறைய பிரச்சனை இருக்கு, சிக்கல் இருக்கு, அங்க நிறைய உரையாடல் தேவைப்படுது. ஆனாலும் அடிப்படை அவன் என்ன சொல்றான், மனித நேயம், அன்பாயிரு, அது இல்லை. இப்போ இஸ்லாம் என்ன சொல்லுதோ இவன் செய்யறானா அப்படின்னா செய்யறதே கிடையாது.
5 வேளை தொழுகிறான், என்ன ரம்ஜான் நோன்பை கடைபிடிக்கிறான், என்ன மொஹரமோ மலாடி நபி எது வேணாலும் சிறப்பா செஞ்சிடறான். இப்படி செய்வதனால தலையில தொப்பி போட்டுக்கிட்டு ஒரு தாடியை வச்சுக்கிட்டு பெருசா ஒரு கொல்லா போட்டுக்கிட்டா நாம் வந்து முஸ்லீம், நாம் இஸ்லாத்தை சேர்ந்த ஒரு நபர் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தற்குறி, நீயும் ஒரு சங்கி. சங்கினா என்ன? ஏற்றத்தாழ்வை ஏற்றுக்கொள்பவன் அல்லது ஏற்றத்தாழ்வை கட்டமைப்பவன், ஏற்றத்தாழ்வை போதிப்பவன் அர்த்தம். வேற ஒண்ணும் கிடையாது. அது இந்துவா தான் இருக்கணும், RSS காரனா தான் இருக்கணும், இந்து முன்னணி தான் இருக்கணும், விஸ்வ இந்து பரிஷத்தா தான் இருக்கணும், பிஜேபியா தான் இருக்கணும் அப்படின்னு அவசியமெல்லாம் கிடையாது. நீ யாராக இருந்தாலும் நீ ஏற்றத்தாழ்வை நீ உள்வாங்கிக்கிற, அது வந்து இன்னொரு மக்கள் மேல பிரதிபலிக்கிற அப்படின்னா நீ அற்பத்தனமான சங்கி. இந்த சங்கி வேலை பார்க்கறதுக்கு அவங்க கிட்ட கொரோனா கொடுத்தாங்க, இந்த சங்கி வேலையை பார்க்கறதுக்கு 5 வேலை தொழுகிறதுக்கு போற, இந்த சங்கி வேலையை பார்க்கறதுக்கு குல்லாவும் தாடியும் குல்லாவும் போட்டுக்கிட்டு டிபார்ட் போயிட்டு இருக்க, இது இஸ்லாம் கிடையாது. ஏன்னா இதை மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. சரி, இப்போ என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இஸ்லாமியர்களாக கருதப்படக்கூடிய அந்த மக்கள் மட்டும் கிடையாது, அது எந்த மதமாக இருந்தாலும் சரி, சக மனிதனை மதிக்க தெரியாத யாராக இருந்தாலும் அவன் சார்ந்த சமூகம் அல்லது அவன் வழிபடக்கூடிய அந்த மரபுகள் அல்லது அவன் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த நெறி, இதையெல்லாம் கேள்விக்குள்ளாக்கப்படும். ஒரு தமிழ் வாதியார் ஒரு தவறு செஞ்சுட்டாருன்னா என்ன சொல்லி திட்டுவாங்க தெரியுமா? ஒரு தமிழ் வாதியார் இப்படி பண்ணலாமாடா, நீ ஏன் ஒரு வாதியாரா, திருக்குறள் இதெல்லாம் சொல்லியிருக்கா அப்படின்னு கேட்பான். இல்ல ஒரு கண்டக்டரா இருந்துகிட்டு, ஒரு நடத்துனரா இருந்துகிட்டு சரி விசில் அடிக்கல அல்லது அந்த ஸ்டாப்ல நிறுத்தல அல்லது பள்ளிக்கூடத்து பெண்களை பஸ்ல ஏத்தல அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? நீ எல்லாம் ஒரு நடத்துனராடா, ஒரு கண்டக்டராடா, எவனா வேலை கொடுத்தான் உனக்கு, இதுதான் உங்களோட கவர்மெண்ட் ஆடான்னு கவர்மெண்ட்டை திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. புரியுதா உங்களுக்கு? ஒரு தனிப்பட்ட காவல் ஊழியர் அப்படி ஏதாவது குற்றம் சாட்டினான்னா காவல்துறையையே குற்றம் சமைத்துறது. ஏன் அப்படின்னா மக்களோட பார்வை கொஞ்சம் விசாலமா இருக்கு. ஒரு மனிதன் பிழை செஞ்சுட்டா அந்த மனிதனோட சுருக்க மாட்டாங்க, அந்த மனிதனை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாத்தையும் உள்ள இழுத்து அந்த மனிதனை. அதனாலதான் இந்த மக்கள் இஸ்லாமியராக கருதக்கூடிய அந்த மக்கள் ஏதாவது ஒரு தவறு செஞ்சுட்டாங்கன்னா, இந்துக்களாக கருதப்படக்கூடிய அந்த மக்கள் ஏதாவது ஒரு தவறு செஞ்சுட்டாங்கன்னா, கிறிஸ்தவர்களாக கருதக்கூடிய அந்த மக்கள் ஏதாவது தவறு செஞ்சுட்டாங்கன்னா ஒட்டுமொத்த இஸ்லாமே தப்பு, ஒட்டுமொத்த இந்து மதமே தப்பு, ஒட்டுமொத்த கிறிஸ்தவமே தப்பு, இப்படி மக்கள் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இது விளைவு என்ன மாறுது?
இரண்டு சமூகங்களாக தனித்தனியா புரிஞ்சிடுறாங்க. இந்த செய்தியை சொல்லி இஸ்லாமியர்களையோ இஸ்லாமிய மக்களையோ இஸ்லாத்தையோ மட்டுப்படுத்துவதற்காக அல்லது ஏதோ கேலி கிண்டல் படுத்துவதற்காக அப்படின்னு நீங்க நினைச்சிட்டீங்கன்னா அது உங்களோட பார்வை. நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீ எந்த மதமாயிரு, எந்த சாதியாயிரு, நீ கருப்பாயிரு, சிவப்பாயிரு, நீ கலெக்டராயிரு, நீ பியூனாயிரு, தாசில்தாராயிரு, கூலித்துறை யார வேணா இருந்துட்டு போ. மனித பண்பு ரொம்ப ரொம்ப அவசியம். எந்த விலங்குகளுக்கும் இல்லாத ஒரு பண்பு. இன்னும் சொல்ல இதுவே தப்புன்னு நினைக்கிறேன். ஏன்னா மற்ற எல்லா விலங்கும் இன்னொரு விலங்குக்கும் சூப்பராக உதவி பண்ணுது, அற்புதமான உதவி பண்ணுது. ஒரு குரங்கு கிட்ட கத்துக்கணும். ஒரு அரிப்பு எடுத்ததுன்னா அந்த குரங்கு கேட்காத செய்யாது, இதே போயிட்டு பேனை பார்த்து வாயில் போட்டு மென்று துப்போம். அந்த குரங்கு கிட்ட இருக்கக்கூடிய அறிவு கூட நம்ம கிட்ட கிடையாது. ஏன்னா கிட்டத்தட்ட நம்ம ஒரு எந்திரம் மாதிரி ஆயிட்டோம். மனிதர்களுக்கு கல்வி தேவை, கல்வியால அறிவு தேவை, அறிவால வேலை வாய்ப்பு தேவைன்னு ஓடக்கூடாது. கல்வி தேவை, கல்வியோட அறிவு தேவை, அறிவோட பண்பும் தேவை. என்ன அதுக்கு பிறகுதான் வேலையை அது இதெல்லாம் ஓடிட்டு இருக்கணும். பண்பு இல்லாத சமூகம் சீரழிஞ்சு போகும். இந்த காணொளி இஸ்லாமியர்களுக்கு எதிராகவோ அல்லது இஸ்லாமிய மக்களுக்கு எதிராகவோ அல்லது அந்த ரயில போறக்கூடிய எல்லா இஸ்லாமியருக்கு எதிராகவோ அல்ல. மனித பண்பு மிக மிக அவசியம். இஸ்லாமிய சகோதரர்கள் தயவு கூர்ந்து ரொம்ப தெளிவா இருங்க. உங்க மேல மிகப்பெரிய வன்மத்தை கட்டமைப்பதற்காக ஒரு கூட்டம் சுத்திட்டே இருக்கு. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு பிழையும் ஒரு சமூகத்தின் மேலே விழக்கூடிய ஒவ்வொரு அடியும் இருக்கு. இங்க இந்துக்கள்னு சொன்னா இல்லைன்னா தமிழன்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு இவனுக்கு இருக்கு. ஆனா குல்லா போட்டு தாடி விட்டுட்டு நான் இஸ்லாமிய சொல்லிட்டேனாவே நீ ஒரு சின்ன பிழை பண்ணாவே நீ தமிழன்னு சொல்லி தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு அவர் கேடுகட்ட சமூகத்துல நம்ம வந்து இங்க மாட்டியிருக்கோம். இந்த மதங்களாகவும் சாதிகளாகவும் பிரிஞ்சு பிரிஞ்சு நின்று இருக்கோம். தயவு கூர்ந்து இஸ்லாமியர்களுக்கு மட்டும் இல்லை, பார்க்கக்கூடிய எல்லாருக்கும் தான். ஒருத்தனுக்கு உதவி பண்ணணும்னா தயவு கூர்ந்து பண்ணுங்க. அப்படி உதவி பண்ணலைனாலும் பரவாயில்ல, அவனுக்கான உரிமையை பறிச்சிடாதீங்க. இது மக்கள் பார்வை, மக்களுக்கான பார்வை.